கேளுங்க, 300 ரூபா, 310 ரூபா, 20, 30, 40 ரூபா, 350 ரூபா, 350 எடுங்க. இப்போ நன்றி ஆளா, நன்றி. இப்போ நன்றி ஆளா, 450 ரூபா, 450, 450 ரூபா நன்றி. அண்ணே, 450 ரூபா நன்றி இருக்குண்ணே, எடுத்துக்கலாம், நம்மளே எடுத்துக்கலாம். 450 ரூபா ஒன்று எடுக்க, 450 ரூபா நன்றி இருக்காது. இப்போ தலைஞ்சிரா கேளுங்க, 200 ரூபா, 210 ரூபா, 20, 30, 40 ரூபா, 240 ரூபா முத்து. கேளுங்க, கேளுங்க, உங்க கையை காட்டாம கேளுங்க. 300 ரூபா, 310 ரூபா, 320, 30, 40 ரூபா, 340 பன்னீர். ஒரு 80 ரூபா போடுங்க. 80 ரூபா கொடுங்க.
கையாந்து போல கையால குடிக்கிறாங்க.
அப்படியே கேளுங்க, 100 ரூபா, 110 ரூபா முத்து. 410 ரூபா, 420 ரூபா, 420, 420 ரூபா திருக்க, 420, 420 திருக்க, 420. கேளுங்க, 400 ரூபா, 400 ரூபா திருக்க, 400, 400 ரூபா, 400 ரூபாய்க்கு நல்ல திருக்க போலாம் இருக்கு. 400 ரூபா திருக்க, 400 ரூபா. அப்படி இன்னொரு எடுங்க. அப்புறம் 400 ரூபா.
வா வாமா, இந்த வாரம் ஆமா இருக்க.
வாய்ப்பில்லை. 350 ரூபாய்க்கு தெரியும் முத்துக்கு தூக்கு. 120 ரூபா, 110, எடு எடு எடு. அவர் வராங்க. திருக்க முத்து.
351 110.
இப்போ வரைக்கலாம் கேளுங்க, 250 ரூபா, 260, 70 ரூபா, 270 பன்னீர்.
ஐம்பதா போகணும்.
இப்போ நகர நகர சங்கனி. இப்போ நகர சங்கனி 250 ரூபா, 260, 70 ரூபா, 80 ரூபா, 90 ரூபா, 300 ரூபா. நீங்க எடுங்க. கேளுங்க, 800 ரூபா, 850 ரூபா, 80, 90 ரூபா, 900 ரூபா, 910 ரூபா, 950 ரூபா, 960 ரூபா, 1000 ரூபா எடுங்க மாமா.
ஆமாம் சாஜா.
இப்போ தாளஞ்சிரா 120 ரூபா, 120. முத்து முத்து வாங்கிட்டா.